Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் பிள்ளைக்கு. இறுதி வரை கேள், நம்பிக்கையோடு கேள். நம்பிக்கையோடு கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். தங்கமே, பயம் வியப்பு ரெண்டுமே ஆபத்து தான். ஏன் சொல்கிறேன் என்றால், உன்னை சூழ உள்ள அனைத்தும் நீ உடைந்து போய் விடுவதை கட்டாயப்படுத்தினாலும் நீ வலிமையாக இருக்கணும்ல. நீ வலிமையாக இல்லாமல் கோழையாக இருக்கலாமா? ஆனால் பயந்தால் அடுத்த அடி நகர முடியாது, வியந்தால் அடுத்த நொடி கடக்க முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், பயமும் வியப்பும் இரண்டும் ஆபத்து தான். பதட்டத்தோடு தேடும்போது கிடைக்காதது நிதானமாக திரும்பி பார்க்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். செய்துதான் பாரேன், முயற்சி செய்துதான் பாரேன். வாழ்க்கையும் அப்படித்தான். நிதானமாகவே இருக்கணும். நீ நீ தேட வேண்டிய இடத்தில் தெளிவாக இருக்கணும். நீ அடைய வேண்டியது உன் விழி அருகில் நிச்சயமாக இருக்கும். வார்த்தைகள் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? வார்த்தைகள் பலம் மிகுந்த ஆயுதம். அதை தாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடாது. நீ தற்காத்து கொள்வதற்கு மட்டும்தான் நீ பயன்படுத்தணும். வார்த்தைகளை விட்டு விட்டு உன் வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளாதே. பணத்திற்கு பஞ்சம் இருந்தாலும் பாசத்திற்கு மட்டும் பஞ்சம் ஒருபோதும் விட்டு வைக்காது. முடிந்தவரை இரக்கத்தை காட்டிக்கொண்டே இரு. நீ என் பிள்ளை அல்லவா? வாழ்க்கை என்பது ஒரு அருமையான ஓவியம் தங்கமே. ஆனால் அது எல்லோருக்கும் சரியாக வரைய முடியவில்லை. விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில்தான் அதிக தோல்வியை பார்க்கிறாய். என்னன்னு சொல்லட்டுமா? தானாக கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக்கொண்டிருக்கும் உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவை தான் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். ஜாடிக்கேத்த மூடி என்பார்கள். யதார்த்தமாக கிடப்பவர்கள் தான் எதிர்கார் எதிர்பார்க்காத நாட்கள் வரை சேரும். தயவு செய்து ஜாடிக்கேத்த மூடியாக உறவில் இருக்கக்கூடாது. நிச்சயமாக ஒருவர் நேர்மறையாக பேசாமல் எதிர்மறையாக பேசுவார்கள் என்றால் அந்த உறவில் உள்ள இணைவும் அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் மனித நேயத்தோடு இருக்கணும் இருவருமே. நீ நீயாக இருக்கும் வரைதான் மகிழ்ச்சி உன்னிடத்தில் வந்து கொண்டே இருக்கும், நிலைத்து கொண்டே இருக்கும். தங்கமே, நீ விழும்ப விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்க உன் சாய் நான் இருக்கிறேன். உன் மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்க உன் சாய் நான் இருக்கிறேன். தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கிற உன் அப்பா நான் இருக்கிறேன். பின்னென்ன தங்கமே பயம்? பின்னென்ன பயம் உனக்கு? பின்னென்ன கவலை உனக்கு? மன அழுத்தம் இருக்கக்கூடாது.
வாழ்க்கையில் முன்னேற நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்கணும். யோசிச்சு பார். முயற்சி எப்போதும் பேசாது, ஆனால் வெற்றி பேசச் செய்யும். நீ யாரோ என்றால் அது பிரச்சனை அல்ல, நீ என்ன ஆக விரும்புகிறாய் என்பதுதான் முக்கியம். தோல்வி வந்துவிட்டால் நீ பயப்பட்டு விடலாமா? அதுதானே வெற்றிக்கு செல்வதற்கான வழிகாட்டி. இதை மட்டும் நீ அறிந்து கொண்டாலே போதும், உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடுவாய். நாளை நல்லதாக இருக்கும் என்று நம்பி தூங்கினால் அதுதான் வெற்றியின் முதல் படி. நம்பிக்கையோடு ஒரு நிமிடம் கூட பயப்படாமல் இருப்பதுதான் ஒரு பெரிய வெற்றி. தயவு செய்து மற்றவர்கள் நம்பவில்லை என்றால் கூட பரவாயில்லை, நீ உன்னை நம்பு. உன் கனவு பெருசாக இருக்கட்டும். ஏன்னா சின்ன கனவு தான் மனிதனை மாற்ற முடியாது. கடினமான பாதையில் செல், தப்பில்லை. அது உண்மையை உன்னை வலிமையாக மாற்றிக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய புதிய வாய்ப்பு தருகிறேன், அதை தக்க வச்சுக்கோ. பேர் சொல்லும்படி உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. பேருக்கு வாழ்வது வாழ்க்கை அல்ல தங்கமே. சோதனையை கொடுத்த எனக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதும். முயற்சியை கைவிடாதே. உன் இலக்கில் மட்டும் கவனமாக இரு. நீ சாயின் பிள்ளை, தெளிவாக இருக்கணும். எது தேவை என்று தேர்வு செய்துவிட்டால் அனைத்தையும் சுலபமாக செய்து விடுவாய். விட்டு கொடுத்து விடு. உன் விருப்பத்தை நான் பெருக்கி காண்பிக்கிறேன். தோல்வி பெற்றுவிட்டால் என் பிள்ளை மீண்டும் தொடங்கணும். ஒன்றும் இல்லாததில் இருந்து உயர்ந்து எழும்பணும். நிச்சயமாக உன் தோல்வியின் தழும்பு மறைந்துவிடும். நீ நிம்மதியாக வாழணும். அதேபோல் மற்றவர்களும் நிம்மதியாக வாழ உதவி செய்ய வேண்டும். உன்னால் முடிந்தது. கருத்து மோதல் ஏற்படும் போது அதை சாமர்த்தியமாக சமாளிப்பதுதான் உன் குடும்பத்திற்கு நல்லது. சரியாக சொன்னேனா உன் சாயி? யோசிச்சுப்பார். உன் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி அதிகம் கவலைப்படக்கூடாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கோ. முன்னேற்றத்தை நோக்கி முயற்சி செய்யாது. எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை, சொல்வதை மட்டும் கேள். நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா உன்னுடைய கால்களால் நடந்து போ. மற்றவரின் முதுகின் மேல் ஏறி போக விரும்பாதே. எப்படி என்று நீ கேட்கலாம். பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் பருந்தும் பறவை இனம்தானே. ஆனால் அது தரம் வேறு, தன்மை வேறு. அதுபோல் உழைத்து பிழைப்பவரும் பிறர் உழைப்பில் பிழைப்பவரும் மனித இனம்தான். உழைப்பவனை தாழ்த்தியவர் உயர்ந்த சரித்திரமும் இல்லை. உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் உழைப்புக்குரிய மதிப்பை கொடு. உன் மனதில் நம்பிக்கை என்னும் விதையை விதைச்சிக்கும். நிச்சயமாக நான் அதை விருட்சமாக்கி காண்பிக்கிறேன். என் பிள்ளை என் பேச்சை கேட்கும். நீ பறக்க விரும்பினேனா உன்னை தடுக்கும் விஷயங்களை தயவு செய்து விட்டு விடு, வேண்டாம்.
எது தேவையோ அதை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் போதும். எதையும் நம்பி யாரும் இல்லை என்று தைரியம் அடைஞ்சுக்கோ. கஷ்டம் வரும் தருணத்தில் நிலைகுலைந்து போய்விடக்கூடாது. நடப்பதை ஜீரணிக்க முடியாமல் திண்டாடக்கூடாது. சாயி ஒன்றை எடுத்து கண்ணில் எடுத்துக்கொண்டால் இன்னொன்றை தராமல் இருக்க மாட்டான் என்ற நம்பிக்கையை வச்சுக்கோ. உன் சாயியை பற்றி உனக்கு தெரியாதா? அமைதியாக அந்த இன்னொன்றை தேடு. அந்த நேரத்தில் அமைதி இழக்காமல் நம்பிக்கை இழக்காமல் நீயும் அப்படி தேடினால் பெறுவது இழப்பதற்கு முன்னிருந்த நிலையை விட உயர்வான நிலையாகத்தான் இருக்கும். நான் எப்படி சொல்கிறேன், என்ன சொல்கிறேன் என்றால், சிக்கலாக இருக்கக்கூடாது வாழ்க்கை, அதேபோல் இழுபறியாகவும் இருக்கக்கூடாது வாழ்க்கை. நீ பளிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி புரட்டி போட்டாலும் பொறுமையாக இருக்கணும். எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கை மணக்கும் இனிக்கும் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு கவலையின்றி தூங்கு. நீ எந்த தவறும் அறிந்து செய்யவில்லை. அறியாமல் செய்த தவறை நிச்சயமாக உன் சாயி மன்னித்து விடுவேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் புரிவேன். கவலையை மறந்து இப்போது தூங்கு. கவலையின்றி நிம்மதியாக தூங்கு. நாளை விடியும் பொழுது உனக்கு நன்மை பயக்கும் நாளாக இருக்கும். ஒரு அற்புதம் நடக்கும். ஓம் சாயிராம்.